வணக்கம். உலகின் எலக்ட்ரானிக்ஸ் சவுண்ட் சிஸ்டத்தில் முதன்மையானதாக இருப்பது Bose speaker systems. அமெரிக்காவில் உள்ள ஃப்ரெமிங்காம் மசாச்சூசெட்ஸில் இந்த நிறுவனம் அமைந்துள்ளது. போஸ் நிறுவனத்தை உருவாக்கியவர் amar bose என்ற ஒரு இந்திய அமெரிக்கர். பெங்காலி தந்தையான கோபால் போஸ் என்பவருக்கும் அமெரிக்க தாயார் சார்லோட் மெக்லின் ஆகியோருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மகனாக பிறந்தார் அமர் கோபால் போஸ். போஸ் நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அமர் கோபால் போஸ் நிறுவினார். Massachusetts இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மின் பொறியியலில் டாக்டர் பட்டம் பெற்றார். அதனை கொண்டாட அவர் ஒரு புதிய ஐஃபை ஸ்டீரியோ சிஸ்டத்தை வாங்கினார். ஆனால் அதன் ஒலி தரமற்றதாக இருந்ததைக் கண்டு ஏமாற்றமடைந்தார். தானே ஒரு ஒலிபெருக்கியை உருவாக்கும் முயற்சியில் இறங்கினார். எம்ஐடியில் ஓய்வு நேரத்தில் இதற்கான ஆராய்ச்சிகளை செய்து வந்தார். எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டு நண்பர்களுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் போஸ் நிறுவனத்தை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நாய்ஸ் கேன்சலேஷன் ஹெட்ஃபோன் மாதிரியை உருவாக்கினார். இதுவே உலகின் முதல் நாய்ஸ் கேன்சலேஷன் ஹெட்ஃபோன் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இதற்கான சிறந்த கண்டுபிடிப்பாளர் விருதை பெற்றார். பின்னர் சிறந்த ஸ்பீக்கர் சிஸ்டத்தை உருவாக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்து அதற்கான காப்புரிமையை பெற்றார். இவரது கண்டுபிடிப்புகளை பாராட்டும் வகையில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தேசிய கண்டுபிடிப்பாளர்கள் ஹால் ஆஃப் ஃபேமில் சேர்க்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தனது பெரும்பான்மையான கம்பெனி பங்குகளை எம்ஐடிக்கு நன்கொடையாக வழங்கினார். அதனைத் தொடர்ந்து இந்த நிறுவனம் இன்றும் எம்ஐடியின் கட்டுப்பாட்டில் உள்ளது. பல போஸ் தயாரிப்புகள் அமெரிக்காவில் உருவாக்கப்பட்டாலும் இதன் தயாரிப்புகள் மெக்சிகோ, சீனா மற்றும் மலேசியாவிலும் உற்பத்தியை தொடங்கியுள்ளன. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு துரதிருஷ்டமாக amar bose காலமானார். இந்திய அமெரிக்க தம்பதியின் மகனாய் பிறந்து எலக்ட்ரானிக்ஸ் உலகின் தனக்கென தனி கால்படம் பதித்து இன்றும் தரமான ஒலி என்றால் போஸை மிஞ்ச முடியாது என்ற அவரது லெகசி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. போஸ் தயாரிப்புகள் விலை அதிகம் என்றாலும் அதன் தரத்திற்கென்றே பல ரசிகர்கள் இன்றும் உள்ளனர், என்றும் இருப்பார்கள்.